பேரரசுடைய பொற்பாதங்களை வணங்கி சாதி சமநிலையற்ற இந்த சமூகத்திலே சமநீதி சமர்புரிய வந்திருக்கிற சமநீதி போராளி அவர்களை வணங்கி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே பங்கெடுத்திருக்கக்கூடிய எனக்கு முன்பாக புரட்சிகர கருத்துக்களை வழங்கியிருக்கக்கூடிய கட்சியினுடைய மாநில அமைப்பு செயலாளர் செம் மகுடேஸ்வரன் அவர்களே, இந்த பகுதியில திறம்பட களப்பணி ஆற்றிக் கொண்டிருக்கக்கூடிய கட்சியினுடைய மாநில துணை செயலாளர் வழக்கறிஞர் அண்ணன் பழனிராஜா அவர்களே, ஆற்றல் மிகு மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் பட்டாங்காடு கே கே விஜயகுமார் அவர்களே, கிருஷ்ணாஜிப்பட்டினம் ப அஜய்குமார் அவர்களே, காளிதாஸ் அவர்களே, மேலும் தங்களுடைய உரிமைகளுக்காக களத்திலே நின்றிருக்கக்கூடிய மூன்று கிராமத்தினுடைய கிருஷ்ணாஜிப்பட்டினம் அண்ணாநகர், 118 சுப்பிரமணியபுரம், கோவில் தோப்பு கிராம பொதுமக்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் புரட்சிகர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இழந்துவிட்ட உரிமைகளை போராடிதான் பெற முடியும், பிச்சை கேட்டு பெற முடியாது என்று புரட்சியாளர் ஆனால் அம்பேத்கர் சொல்லியிருக்கிறார். ஆனால் இழந்த உரிமைகளுக்காக போராடலாம், அடிப்படை வசதிகளுக்காக தார் சாலை கேட்டு, தெருவிளக்கு கேட்டு, பாலம் கேட்டு இந்த அடிப்படை வசதிகளை கூட நிறைவேற்றவில்லை என்று சொல்லி சுதந்திரம் பெற்ற முக்கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாகியும் இந்த சுதந்திர இந்தியாவில் தாங்கள் சடலத்தை சுமந்து செல்வதற்கு பாலம் இல்லை, பாலம் இல்லாதனால் நாங்கள் கழுத்தளவு தண்ணீரிலேதான் சடலத்தை சுமந்து செல்கிறோம் என்று சொல்லி இன்றைக்கு தெருவிலே நின்று போராடி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், 75 ஆண்டுகால சுதந்திர இந்தியா தன்னுடைய தலையை கீழே குனிந்து கொண்டுதான் இருக்கிறது என்று பொருள். என் அன்பிற்குரியவர்களே, 60 ஆண்டு காலம் உங்களையும் என்னையும் திராவிட இயக்கங்கள் ஆண்டு விட்டார்கள். அது அதிமுகவாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, 60 ஆண்டு காலம் நம்முடைய வாக்குகளை வாங்கியவர்கள் அவர்கள்தான். நம்முடைய பிரச்சனை எத்தனை ஆண்டு காலம்? 40 ஆண்டு காலமாக அப்படின்னு போறாங்க. இதுல 40 ஆண்டு காலமாக சுடுகாட்டுக்கு செல்வதற்கு வழி இல்லை. ஆனால் அந்த சுடுகாட்டிற்கு பேர் என்ன? சமத்துவ சுடுகாடு. நான் கேட்கிறேன், விளக்கமாத்துக்கு எதுக்குடா பட்டு குஞ்சோன்னு பேர் வச்சிருக்கீங்க? போறதுக்கே பாலம் இல்லையே, அதுக்கு பேரு சமத்துவ சுடுகாடா? அந்த சுடுகாட்டுல உன் அப்ப செத்தா பாட்ட செத்தா கொண்டு போய் புதைக்க முடியுமா? இங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினரை கேட்கிறேன், ராமச்சந்திர வீட்டுல இளவு இருந்தா அந்த சுடுகாட்டுல கொண்டு போய் புதைப்பியா? புதைப்பியா சொல்லு. அவர் தானே சட்டமன்ற உறுப்பினர் இங்க.
காங்கிரஸ் ஐசியூல கிடந்த கட்சி, எதுல ஐசியூல கிடந்த கட்சியை கொண்டு வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இங்க ஒரு எம்எல்ஏவா ஆகியிருக்கு, எம்எல்ஏவா ஆக்கி விட்டுருக்கு. அவர் ஒரு நகைச்சுவையில சொல்றாங்க பாருங்க, இவரை தெரியல, இவர் தான் பிரிட்டிஷ் இளவரசர் அப்படிங்கிற மாதிரி. அந்த இளவரசர் அயோக்கிய பெயர் இங்க இந்த சமூக மக்கள் பாதிக்கப்படுகிறார்களே, அன்றாடம் காட்சிகள், ஏழை எளியவர்கள், பஞ்சை பராரிகள் சுடுகாடு கூட இல்லாம பாதிக்கப்படுறானே, அதுக்கு போறதுக்கு பாதை கூட இல்லாம பாதிக்கப்படுறானே, அவருடைய துயரங்கள்ல நாம பங்கெடுக்கணும் அப்படின்னு ஒரு முறையாவது எத்தனையோ முறை நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கோம். தமிழர் தேசம் கட்சி இந்த பகுதிகளில் இதோட ஒரு முறை ரெண்டு முறை ஆர்ப்பாட்டம் இல்ல, கிட்டத்தட்ட நான் கலந்து கொண்ட நிகழ்வே இங்க 10க்கும் மேற்பட்ட ஆர்ப்பாட்டங்கள் இருக்கும். நான் கலந்துகிட்டது இதுவரை ஒரு பேச்சுவார்த்தை நடத்தியதாக கிடையாது. அப்புறம் நீ என்ன மைத்துக்கு சட்டமன்ற உறுப்பினர், எதுக்கு சட்டமன்ற உறுப்பினர்? இந்த மாவட்டத்துக்கு அந்த பகுதியை நிர்வகிக்கிறதுக்கு ஒரு கிராம நிர்வாகம், அதுக்கப்புறம் ஒரு ஒன்றிய நிர்வாகம், அந்த ஒன்றிய நிர்வாகம் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அதற்கு பிறகு ஒரு மாவட்ட நிர்வாகம், அந்த மாவட்ட நிர்வாகத்துக்கு 2 அமைச்சர். கெட்ட கேட்டுக்கு இந்த புதுக்கோட்டை மாவட்டத்துல 2 அமைச்சர் இருக்காங்க. 4 தொகுதி தான், 4 தொகுதி தான் புதுக்கோட்டையில 2 அமைச்சர் இருக்காங்க. ஆனா சட்டத்திற்கு புறம்பான அத்துணை வேலைகளும் இந்த புதுக்கோட்டை பகுதியில தான் நடக்குது. அடிப்படை வசதிகள் ஒண்ணுமே நிறைவேற்றப்படல, ஒண்ணும் நிறைவேற்றப்படல. அதற்கு உதாரணம் இந்த பகுதியில மக்கள் பாலம் கேட்டு களத்துல நிற்கிறது. வெறுமன திராவிட முன்னேற்ற கழகத்தை மட்டும் நான் குற்றம் சாட்டிட்டு போறதுல பிரயோஜனம் இல்ல, அவர்களை மட்டும் குற்றம் சாட்டுவதில் எந்த விதமான பிரயோஜனமும் இல்ல. அதற்கு முன்னாடி யார் ஆண்டா? இந்த 5 வருடம் திராவிட முன்னேற்ற கழகம், இதற்கு முன்னாடி 10 வருடம் அதிமுக, அதற்கு முன்னாடி இப்படி மாறி மாறி 2 நபர்கள் வந்திருக்கிறார்கள், நம்முடைய வாக்குகளை வாங்கியிருக்கிறார்கள். இதுல மிகப்பெரிய விஷயத்தை நீங்க கவனிக்கணும் என் அன்பிற்குரியவர்களே. இன்னைக்கு தமிழர் தேசம் கட்சி உங்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருப்பதனால் களத்திற்கு வந்திருக்கிறீர்கள். ஆனால் அவர்களெல்லாம் வசதியாக உங்களை ஏமாற்றி 40 ஆண்டு காலத்துல குறைந்தபட்சம் 8 பொது தேர்தலை சந்தித்திருப்பீர்கள், அப்படிதானே? 8 பொது தேர்தலை சந்தித்திருப்பீர்கள். 8 பொது தேர்தலிலும் உங்களுடைய வாக்குகளை வசதியாக பாலம் கூட கட்டித்தராமல் வாங்கி இருக்கிறார்கள். என் அன்பிற்குரியவர்களே, இதுதான் தமிழகம் முழுவதும் உள்ள ஏழை எளியவர்களின் நிலை. என்ன அடிப்படை வசதிகள் இல்லாம நாம பாதிக்கப்பட்டிருந்தாலும் பரவாயில்லை, தேர்தல் நேரத்துல வர்றாங்களா, நம்முடைய கன்னத்தை தாய்மார்கள்ட்ட போய் நம்ம கன்னத்தை தடவிட்டா போதும், அவர்தான் உயிர். நம்ம தாய்மார்களை பார்த்து அக்கான்னு சொன்னா போதும், அம்மான்னு சொன்னா போதும், உனக்கு தான் என் ஓட்டு. இன்னைக்கு வீதியில வந்து நிக்கிறாங்க, நாளைக்கு தேர்தல் நேரத்துல நீங்க போகும்போது உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்? கழுத்தளவு தண்ணியில நடந்து போனீங்க பாத்தீங்களா, அந்த ஞாபகம் தேர்தல் நேரத்துல வந்துச்சுன்னு சொன்னாதான் இதுக்கு விடியல் பிறக்கும்.
நீங்க வெறுமனே இங்க ஆர்ப்பாட்டம் என்பது இந்த மக்கள் விழிப்படைந்திருக்கிறார்கள் அப்படின்னு காட்டுறதுக்காக தான். மற்ற மாவட்டம் நல்லா தெரிஞ்சுக்குங்க, மற்ற மாவட்டங்கள் எல்லாம் தமிழர் தேசம் ஆர்ப்பாட்டம் என்று அறிவித்தால் அடிப்படை வசதிகளுக்காக அல்லது எந்த பிரச்சனைகளுக்காகவும் ஆர்ப்பாட்டம் என்று அறிவித்தால் அவர்களை அழைத்து பேசுவார்கள். ஏன்னா நம்ம சரக்கு கடை ஓபன் பண்ணணும்னு ஆர்ப்பாட்டம் நடத்தல, கல்குவாரி ஓபன் பண்ணணும்னு ஆர்ப்பாட்டம் நடத்தல, சந்து கடையில சரக்கு ஓட்டணும்னு ஆர்ப்பாட்டம் நடத்தல. மக்கள் பிரச்சனைகளுக்காக ஆர்ப்பாட்டம் நடத்துறோம். அதனால அரசு அதிகாரிகள் கூப்பிட்டு இந்த பிரச்சனையை இப்போதைக்கு வைங்க, ஒரு 10 நாள்ல நிறைவேற்றி தரோம், ஒரு மாசம் ஆகட்டும் அப்படின்னு உள்ள நிலைமையை சொல்வார்கள். பாலம் கட்டுவதற்கு இன்னும் 3 மாசம் ஆகட்டும், இன்னும் 6 மாசம் ஆகட்டும், இப்பதான் நாங்க அதுக்கான கருத்துருவை அனுப்பியிருக்கோம் அப்படின்னு அந்த வேலைகள்ல என்ன நிலைமையில இருக்கு அப்படிங்கறத எடுத்து சொல்லுவாங்க. ஆனா இந்த பகுதியில மட்டும்தான் ஆர்ப்பாட்டமா நீ பண்ணு பண்ணு, போராட்டமா நீ பண்ணு பண்ணு. நாங்க செவிடங்காதுல சங்கு ஊதுன்னு ஒரு பழமொழி இருக்கு, அது போல காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்தியதை போல நாங்கள் இருந்து கொள்கிறோம் என்று நினைக்கிறார்கள். நான் கேட்கிறேன், இங்க IAS படிச்சுட்டு ஒரு மாவட்ட ஆட்சியர் வந்திருக்கிறார். மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்துணை பிரச்சனைகளையும் நீங்கள் தான் கண்காணிக்க வேண்டும். வாக்களித்து தேர்வு செய்ததை விடுங்க, அவர்கள் அரசியல்வாதிகள். நீங்கள் மக்கள் பிரச்சனைகளை பற்றி தான் படிச்சுட்டு வந்திருக்கீங்க. மக்களுடைய பிரச்சனைகளை போக்குவதற்காக தான் நீங்க படிச்சுட்டு நிர்வாகத்திற்கான வேலையில வந்து அமர்ந்திருக்கிறீர்கள். உங்கள் வீட்டுல இது மாதிரி இளவு இருந்தா இப்படிதான் நடந்துப்பீங்களா? மாவட்ட ஆட்சியர் வீட்டுல ஒரு இளவு இருந்துச்சுன்னா மாவட்ட ஆட்சியர் இதே ஒரு நிலைமையில இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கோபம் வருமா வராது? நான் கேட்கறது தவறா இல்லை? சரியா தவறா? நான் கேட்கறது தவறுனா நீங்க சொல்லுங்க. எப்படி நீங்க மாவட்ட ஆட்சியர் வீட்டுல இளவு விழுதுன்னு சொன்னாங்க? எங்க ஊர்ல நான் பிறந்த கிராமத்துல இறுதி சடங்குக்கு பேர் இளவுதான். இங்க ஏதாவது வேற பேர் இருக்கா? இங்கேயும் அதே தானே. அதனால இது தவறான வார்த்தையோ இழிவான வார்த்தையெல்லாம் கிடையாது. தமிழ்ல இறுதி சடங்குக்கு பேரு இளவுதான். அதனால சட்டமன்ற உறுப்பினர் வீட்டுல விழுந்தாலும் இளவுதான், முதலமைச்சர் வீட்டுல விழுந்தாலும் இளவுதான். அது பேரே வேற மாத்த முடியாது. நான் என்ன கேட்கிறேன்னா, முதலமைச்சரை பார்த்து, உங்க தந்தையார் இறந்து விட்டார், முன்னாள் முதல்வர் அவர் இறந்துட்டார்னு சொன்ன உடனே என்ன பண்ணீங்க? எங்க தந்தையாரை நாங்கள் மெரினாவில் பீச்சில தான் புதைப்போம், மெரினா கடற்கரையில தான் கொண்டு போய் புதைப்போம்னு சொல்லி இரவோடு இரவாக நீதிமன்றத்திலே போய் போராடி அன்றைய உங்களுடைய எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அஇஅதிமுக எல்லாத்தையும் எதிரி கட்சியா இருந்தாலும் பரவாயில்லன்னு ஆளுங்கட்சிக்கிட்ட போய் என்ன பண்ணீங்க? கேட்டு பெற்று இன்னைக்கு மெரினா கடற்கரையில தான் உங்கள் தந்தை உறங்குகிறார்.
எப்படி பீச் காத்த வாங்கிக்கிட்டே உங்கள் தந்தை மெரினா கடற்கரையிலே அடக்கம் செய்ய வேண்டும் என்பதற்காக அத்துணை போராட்டத்தை நடத்தீர்கள். எங்களுடைய தந்தை, எங்களுடைய சகோதரன், நாங்கள் எல்லாம் அவர்கள் இறந்த பிறகும் அவர்களை அடக்கம் செய்வதற்காக தண்ணீரிலே மிதந்துதான் போய்கிட்டு இருக்கோம். நீங்க பீச்ல காத்து வாங்குறீங்க, எங்க காத்து வாங்குறீங்க? நீங்க பீச்ல காத்து வாங்குறீங்க, நாங்க கழுத்தளவு தண்ணீர்ல இங்க நடந்து போய்கிட்டு இருக்கோம். அப்போ முன்னாள் முதலமைச்சருக்கு ஒரு சட்டம், அவர்களுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிற சாமானியர்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு, விளிம்பு நிலை மக்களுக்கு ஒரு சட்டமா? நீங்க போராடினது மாதிரி தானே எங்களுக்கும் கோவம் வரும். நாங்க என்ன மெரினா பீச்ல இடம் கேட்டோம்? இங்க இருக்கக்கூடிய கிருஷ்ணாஜிப்பட்டினம் அண்ணா நகர் மக்கள்லாம் மெரினா பீச்ல கொண்டு போய் எங்களை புதைங்கன்னா போராட்டம் பண்றாங்க இல்ல. என்ன கேட்கிறாங்க? சமத்துவ சுடுகாடுன்னு ஒரு பேர் வச்சு, நீங்க தான் நிறைய பேர் வைப்பீங்க. உங்களுடன் முதல்வர் நீங்க, உங்களுடன் ஸ்டாலின். கொடுத்த மனுக்கு 100 நாள்ல பதில் நீங்க. 40 வருஷமா போராடுறான் என் சொந்தக்காரன். எத்தனை வருஷமா? 40 வருஷமாக போராடுகிறார்கள். இவர்களுடன் ஏன் ஸ்டாலின் நிற்கவில்லை? அப்ப இவர்களுக்கானவர் அல்லவா? கேள்வி வருதா இல்லை? ஏன் நிக்கல? உங்க சட்டமன்ற உறுப்பினர் உங்க கூட்டணி கட்சியில தான் இருக்கார், உங்களுடைய ஆட்சியில தான் அவர் பங்கெடுத்திருக்கிறார். அவர் இங்க வந்து இந்த மக்கள் படும் துயரத்தை கண்டுக்கல. நீங்க பாலமே கட்டித்தர வேணாங்க. இந்த மக்கள்கிட்ட வந்து ஒரு ஆறுதலாக ஆர்ப்பாட்டம் போராட்டம் வேண்டாம், நான் தான் உங்க பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், பேசியிருக்கிறேன், சட்டமன்றத்திலே பேசியிருக்கிறேன், அல்லது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடத்திலே பேசியிருக்கிறேன், சிறிது காலம் பொறுங்கள் அதை செய்து தருகிறேன் என்று பேசியிருந்தால் நீ இந்த மக்களுக்கான உறுப்பினராக இருப்ப. இந்த அப்பாவோட பேர்ல பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் சொல்லுவாங்க. நிறைய பேர் நம்ம சமுதாயத்திலே இருக்கான், முத்தரையர் சமுதாயத்திலே இருக்கான். அப்பன் பேரை வச்சு அரசியல் களத்துக்கு வந்துருவான். அவனுக்கெல்லாம் ஏழை எளிய மக்கள் படும் துயரம் தெரியவே தெரியாது. அது மாதிரி இந்த ராமச்சந்திரன் தன்னுடைய தந்தையினுடைய பெயரால் அரசியல் களத்திற்கு வந்தவன். வேற எந்த தகுதியும் அவருக்கு கிடையாது, எந்த தகுதியும் கிடையாது. அதனால மக்கள் படுகிற பிரச்சனைகளை பத்தி அவருக்கு கவலையே இல்லை. புறம்போக்கு இடம்னா எல்லாமே ஒண்ணுதான். சட்டம் தமிழகத்திலையும் சரி இந்தியாவிலேயும் எல்லாத்துக்கும் சட்டம் ஒண்ணுதான். புறம்போக்கு நிலத்துல இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை அகற்றணும்னு சொன்னா புதுக்கோட்டை மாவட்டம் முழுக்க இருக்கக்கூடிய அத்துணை புறம்போக்கு நிலத்திலும் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை அகற்றணும். அதுதானே சட்டம். கிருஷ்ணாஜி பட்டணத்துக்கு ஒரு சட்டம், அம்மாப்பேட்டைக்கு ஒரு சட்டம், அது ஒரு தீவு, அறந்தாங்கிக்கு ஒரு சட்டம், கட்டுமாவடிக்கு ஒரு சட்டம்னா தனித்தனியா இருக்கு இல்ல இல்ல. ஆனா என்ன பண்றாங்க, நம்முடைய தமிழர் தேசம் கட்சி வண்ணான் கோவில்னு என்ன ஊர் இருக்கும், என்ன பகுதி? அறந்தாங்கி வண்ணான் கோவிலா? வண்ணாங்குளம். வண்ணாங்குளம்ங்கிற ஏரியாவுல ஆக்கிரமிப்புகள் இருக்கு. அது நீர்நிலை பகுதி, அதுல ஆக்கிரமிப்புகள் இருக்கு, அதை அகற்றுங்கள் அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கு போறாங்க. 3 முறை நீதிமன்ற அவமதிப்பு வழக்கே போட்டாச்சு. இன்று வரை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படவில்லை. ஆனால் அதே நேரம் அம்மாபட்டினத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளிய இஸ்லாமிய மக்களுடைய வீடுகள் இடித்து தரைமட்டமாக்கப்படுகிறது. அறந்தாங்கில வச்சிருக்கிற பூரா அரசியல்வாதி நம்ம வழக்கறிஞர் சொல்றார். அறந்தாங்கில வண்ணாங்குளத்துல ஆக்கிரமிப்புல இருக்கிறது பூரா அரசியல்வாதிகளோட இடம், அதனால இடிக்கல. இங்க ஏழை எளியவர்களோட இடம். ஏழை எளியவன் எப்படா 2 கோடிக்கு வீடு கட்டினா நீங்க கேட்பீங்க. அடுத்து அண்ணன் சொன்ன மாதிரி பணக்கார ஏழைகள் பூரா இஎம்ஐல இருக்கும். இன்னைக்கு தான் கொடுக்குறானே, எல்லாம் இஎம்ஐ, பூரா கடன்ல இருக்கும். கடன் வாங்கி வீடை கட்டியிருப்பான். அவன் கடன் வாங்கி கட்டினா, சொந்த காசுல கட்டினா 70 வீடு 70 ஆண்டு காலமாக இருக்கிறான். 10 ஆண்டு காலமே என்ன சொல்லுது சட்டம்? ஆட்சேபனை சொன்னார்ல, ஆட்சேபனையற்ற புறம்போக்குல அவன் குடியிருந்துட்டானா பட்டா கொடுக்கணும். 10 வருஷமா எந்த ஆட்சேபனையும் இல்ல, நீ அவனை அகற்ற சொல்ல. 10 வருஷத்துக்கு முன்னாடி அவன் வந்து 10 வருஷத்துக்குள்ள நீ அகற்ற சொல்லிட்டீங்கன்னா அவன் பெரிய அளவுல அந்த பகுதியில கட்டுமானத்தை எழுப்ப மாட்டான். யார் தவறு இருக்கு? நிர்வாகத்தினுடைய தவறு இருக்கு. நிர்வாகத்தினுடைய தவறை மறைப்பதற்கு ஏழை எளியவர்கள் மீது நீங்க அதை சுமத்துறீங்க. 2 வீடு அடிச்சுட்டான். அதே மாதிரி நீ ஏன் வண்ணாங்குளத்துல இடிக்கல? ஏன் ஆக்கிரமிப்பு அகற்றல? அப்ப புதுக்கோட்டை மாவட்ட நிர்வாகம் என்ன பண்ணுது? அரசியல்வாதிக்கு ஒரு சட்டம், சாதாரண மக்களுக்கு ஒரு சட்டமா? 70 வீட்டை அடிக்கிறாங்க. அன்பிற்குரியவர்களே, இஸ்லாமியர்களே, மானமும் ரோசமும் உள்ள இஸ்லாமியன் எவனும் திமுகவை ஆதரிக்க மாட்டான். உண்மையிலேயே உங்களுக்கு மானமும் ரோசமும் இருந்தா என்ன பண்ணணும்? காங்கிரஸை ஆதரிக்க கூடாது. காங்கிரஸ் உங்களுக்கு எதிரான கட்சி. அது அப்ப இருந்து பாபர் மசூதி பிரச்சனையில இருந்து உங்களுக்கு எதிரான கட்சி தான். ஆனா என்ன பண்றாங்க? திமுகவின் தோள் மீது ஏறி சவாரி செய்து உங்களுடைய வாக்குகளை வாங்கிக் கொள்கிறார்கள். இங்க மக்களவை உறுப்பினராக இருக்கக்கூடியவர் உங்கள் சமூகத்தை சார்ந்தவர் தான். ஆனால் அவரால் ஒரு துரும்பை கூட கிள்ளி போட முடியல. இன்னும் 10 நாள் அவகாசம் கொடுத்திருக்காங்களா? எத்தனை நாள் அவகாசம்? 10 நாள்ல மீதி இருக்க வீட்டை இடிக்கிறாங்களா? என்ன ஆட்சி? காட்டாட்சி நடந்து கொண்டிருக்கிறதா? இருக்கின்ற வீட்டை இடிப்பான், அடியோடு அழிந்துதான் போவான். இந்த ஆட்சி ஒருவேளை அதை நிறைவேற்றினால் இந்த ஆட்சி காணாம போகக்கூடிய அபாயம் இருக்கிறது. இதை முதல்வர் கவனத்துல எடுக்கணும்.
நாங்கள் சிறுபான்மையினுடைய பாதுகாவலர்கள் என்று முதல்வர் பேசுகிறார். இது அனைத்து மக்களுக்குமான ஆட்சி, எல்லோருக்குமான ஆட்சி என்று பேசுகிறார் ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். அவர் இதை கவனத்தில் எடுக்கணும். எல்லாத்துக்கும் ஆட்சியை குறை சொல்ல முடியாது. அதிகாரிகள், இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் என்ன பண்ணணும்? நேரடியா களத்துக்கு வரணும். எது தேவை, எது உடனடி தேவை, எது இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நிறைவேற்றப்படலாம் அப்படிங்கிறதுல ஆட்சியாளர்கள் கவனமா இருக்கணும். மாவட்ட ஆட்சியராக இருக்கக்கூடியவர்கள் 3 முறை அவமதிப்பு வழக்கு போட்டும் ஏன் அதை அகற்றவில்லை? அங்க அகற்றாம இங்க உடனடியா அகற்றுறீங்கன்னு சொன்னா இதுல அரசியல் இல்லாமல் இல்லை. இருக்கா இல்லையா? அரசியல் இருக்கு. இப்ப அதே பிரச்சனை தான் கிருஷ்ணாஜிப்பட்டினத்துல இருக்கக்கூடிய அண்ணா நகர் இந்த பகுதி கிராம மக்கள் கிட்டத்தட்ட 350 வீடுகள் இருக்குன்னு சொல்றாங்க. 350 வீடுகளிலும் ஏதேனும் ஒரு துக்க நிகழ்வுன்னு சொன்னா உடனடியாக அவங்க என்ன பண்ணணும்? இப்ப மழைக்காலங்கள்ல கழுத்தளவு நீரிலே நீந்தி தான் போகணும், நீந்தி தான் போகணும். அப்ப அரசாங்கம் என்ன நினைக்கிறது? அவன் என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டோம், நமக்கு அதை பத்தி எந்த கவலையும் இல்ல. சுடுகாட்டுக்கு பேரு மட்டும் வச்சுட்டோம்னா போதும், மக்களுடன் முதல்வர் அப்படின்னு ஒரு பேரு, அதுல என்ன நடக்குதுன்னு தெரியாது. முதல்வர் மருந்தகம்னு ஒரு பேரு, அது போய் சேருதான்னு தெரியாது. ஆனா பேரை மட்டும் வச்சுட்டு வச்சுட்டு 100 நாள்ல நாங்க உங்களுடன் ஸ்டாலின் சொல்லி 100 நாள்ல நாங்க தீர்வை தேடி தருகிறோம்னு சொல்றீங்கல்ல. இதுல மனு கொடுத்திருக்காங்கல்ல, மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்திருக்காங்கல்ல, பாலத்துக்காக நீங்கள் கிள்ளி போட்ட துரும்பை சொல்லுங்கள். எப்படியா நீந்திட்டு போனா போங்க. 350 குடும்பமும் அவங்க வீட்டுல ஏதேனும் இறுதி சடங்கு ஆச்சுன்னு சொன்னா மழை காலத்துல மட்டும் இல்ல, மழை காலம் இல்லாத நாள்லயும் தண்ணி வரும். ஆனா மழை காலத்துல அதிகமான தண்ணி வரும். அண்ணன் சொல்ற மாதிரி பாலம் போடுவதற்கு 10 லட்சம் கூட ஆகட்டுங்க. இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினர் போகக்கூடிய காரு 50 லட்சங்க. மக்கள் பிரச்சனைக்காக அன்னைக்கு என்னுடைய தாத்தனும் பாட்டனும் காமராஜரும் கக்கனும் தன்னுடைய நிலங்களை எல்லாம் வித்துதான் மக்களை படிக்க வைக்கணும்னு நினைச்சான். இன்னைக்கு டாஸ்மாக்ல வரக்கூடிய வருமானம் எவ்வளவு தெரியுமா? டாஸ்மாக்ல ஆண்டொன்றுக்கு 50,000 கோடி வருமானம் வருது. இங்க இருக்கக்கூடிய எத்தனை பேர்த்தோட உழைப்பை சுரண்டி காசை வாங்கி திங்கிறீங்க? எத்தனை பேர் என் சொந்தக்கார டாஸ்மாக்ல கொண்டு போய் காசை கொடுக்குறான்? ஆண்டொன்றுக்கு 50,000 கோடியை வாங்கி தின்று கொடுக்குறீங்க. இந்த 50,000 கோடியிலிருந்து இது போன்ற சமத்துவ சுடுகாட்டுகளுக்கு ஒழுங்கான பாதையை அமைச்சு கொடுக்க மாட்டீங்களா? 140 கோடி செலவு பண்ணதா நம்முடைய மாநில அமைப்பு செயலாளர் சொல்கிறார். 140 கோடி இந்த அரசாங்கம் செலவு செய்திருப்பதாக ஒரு தரவு இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. இந்த 140 கோடியில கிருஷ்ணாஜிப்பட்டினம் அண்ணா நகர்ல பாலம் என்னாச்சு அப்படிங்கறதா என்னுடைய கேள்வி. அடிப்படை வசதிகளுக்காக போராடுவது என்பது மிகப்பெரிய பேரவலம்.
இன்னைக்கு நிறைய கட்சிகள் போராட்டத்தையே மறந்துட்டான். போராட்டத்துக்கு பெயர் போன கட்சின்னு சொன்னா கம்யூனிஸ்டுகள். ஆனா கம்யூனிஸ்டுகள் போராடுவதை மறந்து விட்டார்கள். மக்கள் பிரச்சனைகளை களத்திலே நிற்பதை மறந்து விட்டார்கள். ஏன் சொல்லுங்க? ஏன் சொல்லுங்க? கம்யூனிஸ்டுகள் போராடினால் தேர்தல் நேரத்தில் 25 கோடி ரூபாய் வராது. நான் சொல்றது பொய்னா நீங்க என்ன என்ன வேணாலும் பண்ணலாம். தேர்தல் அப்ப இந்திய கம்யூனிஸ்டுக்கு 25 கோடி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கு 25 கோடி திமுக கொடுத்துதா இல்லையா? கொடுத்துச்சா இல்லையா? இங்க இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியும், 25 கோடி கொடுத்தாங்க. அப்ப அந்த 25 கோடியை வாங்கி வச்சுக்கிட்டு மக்களுடைய பிரச்சனையில நீங்க களத்துல நிக்கிறது இல்ல. அதுதான் இன்னைக்கு கம்யூனிஸ்டுடைய நிலைமை. ஆனால் தமிழர் தேசம் அப்படி அல்ல. எல்லாரும் பெயரால் பிரிப்பார்கள். இங்க எல்லா சமூகத்தை சேர்ந்தவரும் இருக்காங்க. வரும்போது என்கிட்ட சொன்னாங்க, எல்லா சமூகத்தை சேர்ந்தவரும் இருக்கிறார்கள், நீங்க அது போல பேசுங்கன்னு சொன்னாங்க. நாங்க எப்பவும் பேசுறதே எல்லா சமூகத்திற்கும் சேர்த்து தான் பேசுறோம். ஆனா முத்தரையர்களுக்காக நாங்கள் ஒருபடி சேர்த்து களமாடுவது இன்றைய அரசியல் சூழ்நிலையிலே சமூக அநீதியால் முத்தரையர்கள் பாதிக்கப்பட்டதை போல வேற எந்த சமூகமும் பாதிக்கப்படல. அதனால அவர்களுக்கு பேச வேண்டியது இருக்கு. ஒரு ஏக்கர் நெற்பயிர்ல ஒரு பகுதியில ஒரு 20 சென்ட்ல இருக்கக்கூடிய நெற்பயிர் மட்டும் ரொம்ப ரொம்ப சோர்வா பூச்சி அடிச்சு போய் ரொம்ப காஞ்சு போற நிலைமையில இருந்துச்சுன்னு சொன்னா அதை மட்டும் ஸ்பெஷலா கவனிக்கிறதுல தப்பு இல்லைல்ல, அதையும் கொண்டு வரணும்ல. அது போலதான் முத்தரையர்களுக்காக நாங்கள் பேசுவோம். இங்க இருக்கக்கூடிய அனைத்து சமூகத்திலும் ஒட்டுமொத்த சமூகத்திலும் மிக மிக பின்தங்கிய நிலையில இருக்கிறார்கள். அதனால அவர்களுக்கு பேச வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது. அதனால பேசுகிறோம். சாதி அடிப்படைவாதம் இன்னைக்கு பேச மாட்டோம். சாதி பெருமை பற்றி பேச மாட்டோம். யாரெல்லாம் ஒடுக்கப்படுகிறார்களோ, யாரெல்லாம் ஏழை எளியவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்காக நாங்கள் பேசுவோம். விளிம்பு நிலை மக்களுக்காக பேசுவோம். இங்க 25 குடும்பம் தான் இருக்குனாங்க முத்தரையர்கள். அவ்வளவுதானே? 25 குடும்பம் தான் இருக்குனாங்க. இல்ல 25 குடும்பம் தான் இருக்காங்க, அவர்களுக்காக நாங்க வந்து போராட மாட்டோம், மத்ததெல்லாம் வேற சமூகம் தான் இருக்காங்க அப்படின்னு நாங்க சொல்லலையே. களத்துல வந்து நிக்கிறோம். எல்லா கட்சியும் போராட பயந்தார்கள். தெரியுமா உங்களுக்கு? என்ன ஒரு பக்கத்துல போலீஸ் அடிச்சுட்டாங்க. மணமேல்குடியில ஆர்ப்பாட்டம் நடத்தணும். மணமேல்குடியில ஒரு நாடார் பையன் 2 கோனார் பையனை செய்யாத தவறை செய்ய சொல்லி, செய்தேன்னு சொல்லி ஒத்துக்க சொல்லி போலீஸ் அடிச்சாங்க. எப்படி அடிச்சாங்க தெரியுமா? பட்டக்ஸ்ல அடிச்சா கூட பரவாயில்ல, பின்னாடி பக்கம் பட்டக்ஸ்ல அடிச்சா கூட பரவாயில்ல, அதுல ஆசிட்ட வாங்கி ஊத்துனான்.
ஆசிட்ட வாங்கி ஊத்தி நீ தான் இந்த திருட்டை செஞ்சேன்னு ஒத்துக்க அப்படின்னு சொல்லி அடிச்சான். அனைத்து கட்சிகளும் போராட்டம்னு அறிவிச்சாங்க, வெறும் அறிவிச்சாங்க, அவ்வளவுதான். போலீஸ் எல்லாத்தையும் மிரட்டிட்டாங்க. எந்த கட்சியும் ஆர்ப்பாட்டம் செய்யல. அன்றைக்கு தைரியத்தோடும் ஆண்மையோடும் நேர்மையோடும் நீதியோடும் களத்திலே நின்றது தமிழர் தேசம் கட்சி தான். எந்த அடக்குமுறைக்கு அஞ்சல. அங்க பாதிக்கப்பட்டது கோனார் தானே, பாதிக்கப்பட்டது நாடார் தானே. எக்கேடு கெட்டு போனால் என்ன, முத்தரையர் பாதிக்கப்பட்டால் தான் நாங்க களத்துல வருவோம் அப்படின்னு நிக்கல. அன்றைக்கு முதல் ஆளாக களத்திலே நின்றது, நின்று கைதானது தமிழர் தேசம் கட்சி தான். என் அன்பிற்குரியவர்களே, இதை நீங்க உள்வாங்கிக் கொள்ளுங்கள். அதனால இன்னொரு முறை சாதி கட்சினானா ஆமாடா சாதி கட்சிதான் அப்படின்னு சொல்லுங்க. வேற எந்த சாதி கட்சினா பாலம் இல்லைன்னு போராடுறான், வேற எந்த சாதி கட்சிடா ரோடு இல்லைன்னு போராடுறான், வேற எந்த சாதி கட்சிடா சாக்கடை வசதி இல்லைன்னு போராடுறான், வேற எந்த சாதி கட்சிடா தெருவிளக்கு வசதி இல்லைன்னு போராடுறான். மக்களுக்காக அடிப்படை வசதிகளை கேட்டு போராடுவதற்கு எந்த சாதி கட்சிடா இருக்குன்னு கேளு. தமிழர் தேசத்தை தவிர வேற எந்த சாதி கட்சி இருக்கு? தமிழகம் முழுவதும் போராட்டம். நேத்து கொண்டு போய் இந்த புதுக்கோட்டை மாவட்டத்துல மட்டும்தான் இவ்வளவு அநீதி நடக்குது. வெறும் 4 தொகுதியை வச்சுக்கிட்டு, 4 தொகுதியானே, 6 தொகுதி, 6 தொகுதியை வச்சுக்கிட்டு அவ்வளவு அநியாயம் பண்றது. நேத்து போய் மாவட்ட ஆட்சியர்கிட்ட ஒரு மனு கொடுக்குறாங்க. இங்க நிக்கிறார் நம்ம பொறுப்பாளர், நகர பொறுப்பாளர். எம்எம் பிளான்ட் புதுவயலா, புதுவயல் கிராமத்துல தண்ணி எம்எம்ங்கிற ஒரு பிளான்ட், கிரஷர் குவாரி தார் பிளான்ட் அமைக்கிறாங்க. அந்த தார் பிளான்ட்னால அது ஏற்படுத்துகிற மாசுபாடுகள்னால அருகாமையில் இருக்கக்கூடிய கிராமங்கள் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய மக்கள் பாதிக்கப்படுவார்கள். அதனால அந்த தார் பிளான்ட நீங்க உடனடியா மூடணும் அப்படின்னு சொல்லி நம்ம பொறுப்பாளர்கள் போய் மனு கொடுக்குறாங்க. யார்கிட்ட? இப்ப ஆட்சியரா இருக்கக்கூடிய அம்மா அருணா அவர்கள்ட்ட. அவங்க பேர் அதானே, நேற்று தான் கொடுத்துட்டு வர்றாங்க. இன்னைக்கு கொடுக்காம இருந்தா கூட பரவாயில்ல, அவங்க வேலை செய்யாம இருந்திருப்பாங்க போல. நேத்து தான் மனு கொடுக்குறாங்க, இன்னைக்கு உடனே மெஷினரிஸ் எல்லாம் எடுத்து கூட்டுறாங்க. மனு கொடுக்காம இருக்க வரையும் கூட அவன் வேலை செய்யல. நேற்று மனு கொடுத்த உடனே உடனடியாக தார் பிளான்ட் வேலை செய்வதற்கான மெஷினரிஸை எடுத்து அங்க பூட்டிக்கிட்டு இருக்கான். அப்ப என்ன நினைப்பு? அப்ப நீங்க யாரோட சிண்டிகேட் பண்ணிருக்கீங்க? மாவட்ட ஆட்சியர்களுக்கும் கல்குவாரி உரிமையாளர்களுக்கும் மிகப்பெரிய சிண்டிகேட் இருக்கா இல்லையா? கனிம வளம் அதிகமாக கொள்ளை போகிற மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டம் இருக்கு. கனிம வள கொள்ளையை தடுத்தார்கள் என்று சொல்லி இதே புதுக்கோட்டை மாவட்டத்துலதான் ஜெகபர் அலிங்கிற ஒருத்தரை கொலை பண்ணிட்டாங்க. அதே புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து இன்னும் மக்கள் விரோத திட்டங்களை கொண்டு வந்து சேர்க்கிறீங்க தனியார்களுக்கு. அது யாருன்னு கேட்டா நம்ம முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கருக்கு வேண்டப்பட்டவரா அந்த பிளான்ட். அதனால விஜயபாஸ்கருக்கு வேண்டப்பட்டவர்னா அந்த பிளான்ட்டை மூட முடியாது அப்படின்னு அதிகாரிகள் சொல்லிக்கிறாங்களாம். அப்படித்தானே சொன்னாங்க? பாத்துக்கோங்க. விஜயபாஸ்கருக்கு ஒரு சட்டம், சாதாரண ஏழை எளியவர்களுக்கு ஒரு சட்டம். விஜயபாஸ்கர் போட்டிருக்க கல்குவாரியில நம்மால் போஸ்ட் அடிச்சா நம்ம ஒன்றிய செயலாளர் ராட்சத விண்கலம் விழுந்து பள்ளம் கண்டுகொள்ளுமா அரசாங்கம்னு போஸ்ட் அடிச்சான். போஸ்ட் அடிச்சு எனக்கெல்லாம் அனுப்பிவிட்டா ஒட்டினா, நான் பார்த்துட்டு என்னையா பள்ளம் அப்படின்னு படிச்சு பார்த்தா விஜயபாஸ்கருக்கு சொந்தமான குவாரியில கல்லு வெட்டி எடுத்தது மட்டும் ஒரு ராட்சத விண்கல் விழுந்த மாதிரி பள்ளங்க. அதை போஸ்ட் அடிச்சு ஒட்டினா அதுக்கும் நடவடிக்கை இல்லை. இந்த புதுக்கோட்டை மாவட்டத்துல மட்டும் மக்கள் விரோத போக்குகளுக்கு தமிழர் தேசம் கட்சி உடனடியாக களத்திலே நின்றாலும் கூட ஆட்சியாளர்கள் நடவடிக்கை எடுப்பதில்லை. இன்னைக்கு ரோட்ல ஓரமா அமைதியா நின்றுகிட்டு இருக்கோம். காவல்துறைக்கெல்லாம் எந்த வேலையும் இல்லாம நீங்க அனுமதியை மறுத்துட்டீங்க, பரவாயில்ல. அடிப்படை பிரச்சனைகளுக்காக போராடும் போது தயவு செஞ்சு அனுமதி கொடுங்க. உங்களுடைய கட்டுப்பாடுகளுக்கு நாங்கள் கட்டுப்பட்டு நடப்பவர்கள், உங்களை மதித்து நடப்பவர்கள். காவல்துறையை மதித்து நடப்பதிலே தமிழர் தேசம்தான் முன்னணி. ஆனா எங்களுடைய கோபம் இன்னொன்று இருக்கு. நீங்க எங்களை தமிழர் தேசம் கட்சியினரா பாக்குறதுக்கும் வீர முத்திரைகளா பாக்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. எங்களை வீர முத்திரைகளா பாத்தீங்கன்னா ரொம்ப மோசமா இருக்கும், விளைவு ரொம்ப மோசமா இருக்கும். காவல்துறை இது போன்ற அடிப்படை பிரச்சனைகளுக்காக போராடும் போது குறைந்தபட்ச அனுமதியை வழங்கு. இப்படி ஓரமா நின்று போராடிட்டு இருக்கோம்ல, இப்படியே இவங்க எல்லாம் திருப்பணும்னா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன். உங்க மாவட்ட நிர்வாகம் வந்தாதான் கேட்பேன், அப்படியும் கேட்க மாட்டேன். உங்க எஸ்பி வந்தாலும் என்ன பண்ணுவாங்க? கைதுதான் பண்ண முடியும், வேற என்ன பண்ண முடியும்? எல்லாத்தையும் பார்த்தாச்சு, எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இந்த இடத்துல வந்து நின்று பேசிக்கிட்டு இருக்கோம். அதனால அடிப்படை பிரச்சனைகள் அப்படின்னு கேட்டு மனு கொடுத்தா அனுமதி கொடுங்க. காவல்துறை அனுமதி கொடுக்கணும், அது உங்களுக்கு தார்மீக பொறுப்பு. இதே போல எல்லா நேரத்திலையும் போராடுவோம்னு நினைக்காதீங்க. இந்த மக்களுக்காக கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க, கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. அடுத்த முறை சாலை மறியல் பண்ணுவோம், அதுலயும் நீங்க நடவடிக்கை எடுக்கலன்னு சொன்னா, மாவட்ட ஆட்சியருக்கு ஒரு முகாம் அலுவலகம் இருக்கும் புதுக்கோட்டையில. முகாம் அலுவலகம்னா என்ன? வீடு. மாவட்ட ஆட்சியரோட ஆபீஸ் இல்ல, கலெக்டர் ஆபீஸ் இல்ல, மாவட்ட ஆட்சியருடைய அலுவலகத்துக்கு முன்னாடி பிணத்தை புதைக்கும் போராட்டம் நடத்துவோம். என்னத்தை புதைக்கிறது? பிணத்தை, சடலத்தை புதைக்கும் போராட்டத்தை ஆட்சியர் வீட்டுக்கு முன்னாடி நடத்துவேன், நிச்சயமா நடத்துவேன். நீ என்ன வேணா பண்ணிக்க. ஆட்சியருக்கு ஒரு நான் எத்தனை முறை மனு கொடுக்கறது ஒரு பாலத்துக்காக?
கேரளாவெல்லாம் ஒரு வீட்டுக்கு வீடு இந்த இரும்பு பாலம், ரெண்டு பேர் நடந்து போற மாதிரி வீட்டுக்கு வீடு வச்சிருக்கான். எல்லா பகுதியிலும், மற்ற பகுதியில கூட இருக்கு. ஒரு போர்க்கால அடிப்படையில அந்த மாதிரியான ஏற்பாடுகளை கூட பண்ணி தர்றான். எவ்வளவு செலவழிக்கிறாங்க மாவட்ட ஆட்சியர்களுக்கான செலவு. ஒரு பங்களா, ஒரு IAS, ஒரு டெப்டி தாசில்தாரு, கூடவே ஒரு PSO, கன்மேனு, பங்களா, அவர்களுக்கான சம்பளம். இப்படி நீங்க மக்களுக்காக வேலை செய்வீங்கன்னா உங்களுக்கு இத்தனை செலவு அரசாங்கம் பண்ணுது. அப்ப இந்த மக்களுக்காக நீங்க அரசாங்கத்திட்ட சொல்லி எடுத்து சொல்ல வேண்டிய பிரச்சனைகளை ஏன் சொல்லல? அதனால எங்களுடைய போராட்டம் இதோட நிற்காது. புதுக்கோட்டை மாவட்ட நிர்வாகம் தன்னை இந்த போராட்டத்தோடு திருத்திக் கொள்ள வேண்டும். கிருஷ்ணாஜிப்பட்டினம் அண்ணா நகர் இந்த சுற்று வட்டார பகுதிகளில் 3 கிராம மக்களுக்கு அடிப்படை தேவையாக இருக்கக்கூடிய, உடனடி தேவையாக இருக்கக்கூடிய இந்த சுடுகாட்டிற்கான பாதை வசதி, பாலம் வசதியை ஏற்பாடு செய்து கொடுக்கவில்லை என்று சொன்னால் எங்களுடைய போராட்டம் தீவிரமாக இருக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.